Tiruvannamalai பார்த்தீங்கன்னா மிக மிக வரலாற்று பின்னணி கொண்டது. நம்ம ஐம்பூத தலங்கள் சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா இறைவன் எல்லாம் உண்மையை உணர்ந்தவர்களே அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இறையாற்றல் பெறணும்னா நம்ம மனம் ஒருமுகப்படணும். மனம் ஒருமுகப்பட்டாதான் அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்தீரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. இந்த பதிகம் வந்து திருஞான சம்பந்தர் நம்ம திரு அண்ணாமலையிலே அருளிய பதிகம். அதனாலதான் இந்த பதிகத்தை பாடி இந்த நிகழ்ச்சியை நாம் தொடங்குறோம். திரு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா மிக மிக வரலாற்று பின்னணி கொண்டது. நம்ம ஐம்பூத தலங்கள் சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா தீக்கான தலம் திரு அண்ணாமலை, காற்றுக்கான தலம் திரு காளத்தி, அதே போல நீருக்கான தலம் திரு ஆனைக்காவல், அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம ஆகாயத்தலம் சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த ஐம்பூதங்களாக விரிந்திருக்கின்றன. திருவண்ணாமலை வரலாற்று பின்னணி பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பான வரலாற்று பின்னணி என்ன பார்த்தீங்கன்னா, திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் தங்களுக்குள்ள யாருன்னு ஒரு போட்டி வந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா முழுமது பரம்பரை சிவபெருமான்கிட்ட போயிட்டு சொன்னாங்க, எங்களுக்குள்ள யாருன்னு பெரியவங்கன்ற ஒரு விவாதம் வந்திருக்கு, நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லும்போது சிவபெருமான் தீ உருவா, அதாவது அனல் உருவா நிற்கிறார். அடிமுடி காணுமுடி அண்ணாமலை சொல்லுவோம். அப்போ அவர் சொல்றார், யார் என்ன திருமுடி, அதாவது உச்சியையும் திருவடியும் இந்த பாதத்தையும் காண்றீங்களோ அவங்க தான் பெரியவங்க நான் தீர்ப்பு சொல்ல சொல்லும் போது நம்ம திருமால், அதாவது காக்கம் கூட திருமால் என்ன பண்றா பாத்தீங்கன்னா வராகம் பன்றி உருவ எடுத்து கீழ் நோக்கி போறார். பிரம்மன் பாத்தீங்கன்னா அன்னப்பறவையா மாறி மேல் நோக்கி போறாரு. அவங்க பல ஆண்டு பல யுகம் கடந்து போயிட்டே இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க வந்து யாருமே இறைவனோட திருமுடியும் திருவடியும் காண முடியல. திருமாலோட தன்னோட அந்த அறியாமை யோசிக்கிறாரு, இல்லை இல்லை இப்போ திருமுடி காண முடியாதுன்னா, திருவடியை காண முடியாது, கண்டிப்பா சிவன் தான் பரம்பொருளோட உண்மையை உணர்ந்து நம்ம சிவன்கிட்ட வந்து சொல்றாரு, நான் உங்களுடைய திருவடியை காண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிரம்மா என்ன பண்றா பாத்தீங்கன்னா, நம்ம தன்னோட தோல்வி ஒத்துனா வந்து பெரிய அது கௌரவ பிரச்சனையா சொல்லிட்டு ஒரு தாழம்பூ அழைக்கிறார். நான் என்னோட திருமுடி, அதாவது உச்சியை பார்த்து தான் சாட்சி சொல்லணும் சொல்றேன்னா அதுவும் சொல்றேன்னு சொல்லுது. ரெண்டு பேரும் வந்து சிவபெருமான்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களோட திருமுடியை கண்டுட்டோம், உச்சியை பார்த்துட்டோம் அப்படின்னு. அதுக்கு என்ன சாட்சின்னா இந்த தாழம்பூ தான் சாட்சிங்க. இறைவன் எல்லாம் உண்மையை உணர்ந்தவர்களே அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ரெண்டு பேரும் வந்து சொல்றது பொய், அதனால வந்து இந்த தாழம்பூ வந்து வழிபாட்டுக்கு உரிய மலரா இனிமேல் இருக்காதுன்னு சொல்ற ஒரு அரசையும் சாபத்தையும், அதுபோல பிரம்மாவுக்கு உலகத்திலேயே கோயில் எங்கேயுமே இருக்காதுன்ற ஒரு சாபத்தையும் கொடுத்துறாரு. அதனாலதான் பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து கோயில்களை பிரகாரத்தை சுற்றுதைகள் ஒருத்தராக இருப்பாரே தவிர அவர் தனி கோயில் கிடையாது. அதே போல பாத்தீங்கன்னா தாழ்மு வழிபாட்டுக்கு உரிய மலரா இல்லாம போச்சு. இந்த வரலாறு நடந்த இடம் பார்த்தீங்கன்னா முதல்ல திரு அண்ணாமலை தான். அடுத்த பின்னணி பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி தேவின்னு சொல்லுவோம். அதாவது தமிழ்ல மாதுர பாவம் உமையர் சொல்லுவோம். அந்த அம்மா பார்த்தீங்கன்னா பருவரார் மகள் பார்வதியா பிறந்து சிவபெருமான வழிபாடு பண்றாங்க. அது தட்சன் மகள் தாட்சாயனா பிறந்து வழிபாடு பண்றாங்க. நம்ம பாண்டிய மன்னருக்கு தடாதகை பிராட்டியார் என்ற ஒரு திருநாமத்தோட அருளி வழிபாடு பண்றாங்க. இந்த மாதிரி பல நிலை வழிபாடு பண்ணும்போது அவங்க இறைவனோட அந்த அன்பை பெறணும்னு நினைக்கும் போது காஞ்சிபுரத்துல நம்ம கம்பா நதின்னு ஒரு நதி ஓடிட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த நதி இப்போ கூட இருக்கான நீரோட்டம் இல்லை. அந்த நதியில இருந்து மணல் எடுத்து சிவலிங்கம் பண்ணி வழிபாடு பண்றாங்க. அந்த வழிபாடு பண்ணும்போது இறைவன் அந்த வழிபாடை ஏற்றுட்டு அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்து தன்னோட இடபாகத்தை அளிக்கிறார். அந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் தான் அந்த இடபாகத்தை தராரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகம்பத்துறை எந்த பற்றி பாகம் வென்றுவானே சொல்லுவோம். அதனால தன்னோட இடபாகத்தையே நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை அளக்கூடிய அளவுல இடபாகம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய tiruvannamalai வந்து மிக மிக சிறப்பாக போற்றப்படுறதுக்கு காரணம் இந்த 50 தலங்கள்லேயே பார்த்தீங்கன்னா முக்தி காண தலம் அது. அதாவது காஞ்சி பிறக்க முக்தி, காசி இறக்க முக்தி, சிதம்பரம் காண முக்தி, திரு அண்ணாமலை நினைச்சாலே முக்தின்னு சொல்லுவோம். ஏன் சொன்னோம்னா திருவண்ணாமலை பெருமான் தான் பிறப்பிறப்பை வேறுக்கக்கூடியவர். சிவபெருமானுடைய தன்மை பார்த்தீங்கன்னா அவருக்கு பிறப்பிறப்பு கிடையாது, அவருக்கு தாய் தந்தை கிடையாது, தொப்புள் குடி வரல. அதனால யார் திருவண்ணாமலை நினைக்கிறாங்களோ அவங்களுடைய பிறவி வந்து வேறு இருக்கப்படும். அவங்க வந்து பிறப்பு இருக்கிற சூழலில் சிக்காம இறைவன் திருவடியை சேருவாங்கன்றது தான் இந்த திருவண்ணாமலையோட மிக மிக சிறப்பான நிலை. கிரிவலத்தோட சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வழிபாடு பண்றதுலயே வந்து திருவண்ணாமலைக்கு உள்ள மிகப்பெரிய சிறப்பு, எந்த அளவுக்கு நம்ம ஆற்றல் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்முடைய அந்த அருள் வெளிப்படும். இப்போ கிரிவலம்லாம் போறாங்க பார்த்தீங்கன்னா மனதை ஒருமுகப்படுத்தி அந்த இறை நாமத்தோட, அதாவது நம்ம சிவாய இல்லை சிவாய மந்திரம் சொல்லலாம், இல்லை இறைவனோட பதிகளில் பாடலாம், ஏதாவது பண்ணலாம். அதே போல் வந்து நிறைய பேர் தின்பண்டங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு போவாங்க, இல்லை வந்து ஏதாவது செல்ஃபோனை பார்க்குறது, இல்லை ஏதாவது பேசிட்டே போவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை தடுக்கணும். என்னன்னா நம்ம போகிறதுக்கான நோக்கமே வந்து இறையாற்றல் நம்ம பெறணுன்றதுக்காக தான். அந்த இறையாற்றல் பெறணும்னா நம்ம மனம் ஒருமுகப்படணும். மனம் ஒருமுகப்பட்டாதான் நம்ம அந்த சிந்தனை வரும். ஏன்னா நம்ம பல ஊர்ல இருந்து பல இடத்துல இருந்து வந்து இந்த girivalam வரும்போது அவங்க அதை வந்து முழுமையாக அதை பெறணும்னா அதுக்கான விஷயங்களை பண்ணணும். அதாவது இந்த ஒருமுகம் என்னன்னா, நம்ம கடவுள்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, உள்கடந்து காணக்கூடியவர். இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியில பார்க்கறது போது, உள்ள பார்க்கறது தான் சிறப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா வெளியிருந்து வர விஷயம் தற்காலிகமா இருந்து உள்ள இருந்து வர விஷயம் நிரந்தரமான நம்மளுக்கு அருளை தரும். அந்த அளவுல tiruvannamalai girivalam போகும்போது குடும்பம்ல செருப்பு அணியக்கூடாது. அது மாதிரி பாரம்பரிய ஆடை அணிவது சிறப்பு. அப்படி இல்லைன்னா கூட மனதை ஒருமுகப்படுத்தி வழிபாடு செய்து நம்ம girivalam வந்தோம்னு சொன்னா அது முழுமையான பயணம் வர முடியும். அந்த 8 லிங்கத்துக்கு போயிட்டு ஒரு ஒரு லிங்கத்துக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்கு. அதாவது நம்ம மண்மழி, வீடு, வாகனம், நம்ம வேலைவாய்ப்பு, கல்வின்றாலும் ஒரு லிங்கத்தை வழிபாடு பண்ணால் ஒரு ஒரு தன்மையை நம்ம தரலான்ற ஒரு முறை இருக்கு. அதனால அந்த மாதிரி விண்ணப்பம் இருக்கிறவங்க அதை போய் வழிபாடு பண்ணலாம். அது இல்லாதவங்க பொதுவான முறையில வழிபாடு பண்ணலாம். இப்போ அந்த மலையே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருளாற்றல் உடையது. அந்த நம்ம tiruvannamalai பொறுத்தவரை அந்த இட சூழ்நிலையே பார்த்தீங்கன்னா நம்ம மனதுக்கு ஒரு அமைதியான ஒரு நமக்கு சூழல் உருவாக்கும். நம்ம பொதுவாக வெளியில இருக்கிறதுக்கும் அங்கே போகும்போது நிறைய மாற்றங்களை உணரலாம். ஒரு மனம் வந்து ரொம்ப அமைதியாகும், ஒரு ஆன்மீக வயப்படும், சிந்தனை ஒருமுகப்படும். அதனால் அந்த மாதிரி girivalam வர்றதோட சிறப்பு வந்து அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமின்னு சொல்லக்கூடிய மிதம தின நாளில் வருவாங்க. ஏன்னா அங்கே வந்து பல ஞானிகள் பல சித்தர்கள் வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த அருளாற்றம் நம்மளுக்கு வந்து பதியும். அதே போல் வந்து இப்போ விஞ்ஞான ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்கள் அந்த கதிர் அலைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம எளிமையாக வந்து உணரலாம். நம்ம வந்து அதை வந்து அதனோட பலனை பெறலாம். அதனால girivalam வரும்போது இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக அதனுடைய பலனை கண்டிப்பாக அடைய முடியும். யாருக்கு வந்து ஞான தேடல் இருக்கோ, அதாவது ஞான தேடல்னா தன்னை உணரணுன்ற ஒரு தேடல் இருக்கோ, இறைவனை உணரும் தேடல் இருக்கோ, அவங்கள வருவாங்க. இல்லை நிகழ்கால ஞானிகள் பார்த்தீங்கன்னா நம்ம ரமணர் சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை போது திருச்சுழின்ற ஒரு இடத்துல அவர் அவதாரம் பண்ணாரு. அவர் பார்த்தீங்கன்னா இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு tiruvannamalai வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணியிருக்காரு, நிறைய வழிபாடுலாம் பண்ணியிருக்காரு, குகையெல்லாம் போய் வழிபாடு பண்ணியிருக்காரு. அவர் வந்து தேள் கடிச்சிருக்கு, பாம்பு கடிச்சு, எவ்வளோ விஷ பூச்சிகள்லாம் கடிச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இறை சிந்தனையே இருந்ததுனால தான் வேற நம்ம உடம்பு வேற உணர்ந்தவங்க அவங்க. இதுதான் நம்ம அடிப்படையான தத்துவம். நம்ம பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து வலியை உணரும், ஆனால் உணர்வு வந்து அந்த வழியை உணராது. ஏன்னா இறைய கடந்த நிலை அது. அந்த மாதிரி ஒரு அருள் ஆட்சிக்கு உட்பட்டவர். அதே போல பார்த்தீங்கன்னா அவர் வந்து பல பேருக்கு பல வழக்கெல்லாம் கொடுத்துருக்காரு. அதே போல பார்த்தீங்கன்னா அவருடைய நிறைவு தருவாய், அதாவது இறைவனோட திருவடி சேரும்போது அவருடைய அந்த ஒரு உடம்புலேருந்து ஒரு ஜோதி கிளம்பி இந்த திருவண்ணாமலையில போய் சேர்ந்ததா பல பேர் சொல்றாங்க. பல ஓசையும் கேட்டிருக்காங்க, ஒலியும் பார்த்துருக்காங்க. இது நிகழ்கால உண்மை. அதுபோல பார்த்தீங்கன்னா நம்ம ரமண மகரிஷிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விசிறி சாமிகள் சொல்லக்கூடிய அளவில், அதே போல யோகி ராம் சுரத்குமார், அதே போல பார்த்தீங்கன்னா குகை நமச்சியார், குரு நமச்சிவாயர், பல ஞானிகள் சித்தர்கள் வந்து வழிபாடு பண்றாங்க. என்னன்னா திருவண்ணாமலையோட அந்த அதிர்வலைகள் வந்து எல்லாரையும் வந்து இழுக்கும். இப்போ சித்தர்களுடைய ஆடுற இடம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு tiruvannamalai தான் தலையாய தலம். அதே போல பர்வதமலை, அதுக்கப்புறம் சதுரகிரி, அதே போல் வெள்ளங்கிரி, இந்த மாதிரி நிறைய இடம். இப்போ கைலாயம் சொல்லுவோம், நம்ம வந்து இமயமலை சொல்லுவோம், நிறைய இடத்துல எல்லாமே இருந்தா கூட திருவண்ணாமலைக்கு உள்ள சிறப்பு என்னன்னா அந்த அதிர்வலைகள் தான். அதாவது எந்த இடத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. அந்த இறப்புன்ற ஒரு விஷயம் அங்க வந்தா நடக்காது. சொன்னேன் இல்லையா, அந்த அண்ணாமலை நினைச்சாலே முக்தி தரக்கூடியவர், பிறவி வந்து வேறு இருக்கக்கூடியவர். அதனால பாத்தீங்கன்னா நம்ம கடல் கடந்து வெளிநாட்டு நண்பர் கூட அங்கே வந்து எல்லாம் வழிபாடு பண்றாங்க. தங்களுடைய சமயத்தெல்லாம் மறந்து நம்ம இறைவனை சிவனை வழிபாடு பண்றாங்க. அதனால ஞான திரடல் உள்ளவங்க கண்டிப்பா திருவண்ணாமலை வந்து அடைந்து அந்த இறைநிலை பெறுவாங்கன்றது கண்டிப்பா உறுதியான ஒரு விஷயம்.